இப்ப வந்து கார்த்திகை மாசம் ஆரம்பிக்க போகுது. கார்த்திகை முதல் நாள் மக்கள் என்ன மாதிரி வழிபாடு செய்யணும்னு சொல்லுங்களேன்.
இப்போ வரும் கார்த்திகை ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இது வீட்டில் இருக்க பெண்கள் முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு வேலை. தன் த அப்பாவுக்காகவும் சரி, தன் அண்ணனுக்காகவும் சரி, தன் கணவருக்காகவும் இந்த விஷயத்தை நம்ம செய்யலாம். ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ ரொம்ப சிம்பிளான வேலை தான். இது பண்ணிங்கன்னா வீட்டில் இருக்க ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் மனசில் சும்மா ஏற்றுமான்னு கேட்டால் கிடையாது, மனசில் வேண்டிக்கிங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கான மாதமாக சிறந்த மாதமாக இருக்கும். ஏன்னா என்னென்ன விஷயம் முடி முடியாமல் இருக்கோ, எதெல்லாம் தடைப்பட்டு போயிருக்கோ, என்னென்ன விஷயம் தடங்களாகி போயிருக்கோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு இறைவனோட அருளால் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் பாய்.
சொல்லுங்க.
உங்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் பேசி மக்களுக்கு அதை தெரியப்படுத்துறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இன்னைக்கான டாபிக் பாய், இப்ப வந்து கார்த்திகை மாசம் ஆரம்பிக்க போகுது. கார்த்திகை முதல் நாள் மக்கள் என்ன மாதிரி வழிபாடு செய்யணும்னு சொல்லுங்களேன்.
கார்த்திகை மாதம் ஒன்று. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயே கேட்குறாங்க, நிறைய பேர் வரவங்களும் கேட்குறாங்க, பை நீங்கள் ஒரு இஸ்லாத்தில் இருந்துட்டு அஞ்சு வேளை தொழுவுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க, பட் இருந்தாலும் இந்து மக்கள் விஷயத்தில் எல்லாமே நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு.
ம்
ஏன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னோட முஸ்லீம், ஹிந்து, கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு நான் மெயினாக அதை நான் ஃபிக்ஸ் பண்ணலம்மா, பார்க்கல.
பார்க்கல, உண்மை அது. ம் மனிதர்கள், ஹியூமன், அவ்வளவுதான்.
என்ன கேட்டால் மனுஷன், மனிதர்கள், ஹியூமன். அது கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தர் வீட்டுக்குள்ளே போய் நம்மளால் உதவ முடியாது.
ம்
ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம கேட்க முடியாது அவங்க நல்லது கெட்டது. அதே மாதிரி சில பேர்கிட்ட விஷயம் சில விஷயம் சொல்லவும் முடியாது. அந்த மாதிரி மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கூட கனெக்ட் ஆகிற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களோட மொபைல் இல்லையா?
ம் ஆமா.
ஸோ இன்டர்நெட் தான் அவங்க கூட கனெக்டில் இருக்குது.
ம்
ஒரு பத்து வயசு பையன்லேருந்து ஒரு அறுபது எழுபது வயசு ஆண் வரையும் பெண் வரையும் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோன் கனெக்டில் தான் இருக்காங்க.
ம் ம் ஆமா, உண்மை.
பேரண்ட்ஸ் கூட கனெக்டில் இருக்காங்களோ இல்லையோ, ஃபோன் கனெக்டில் இருக்காங்க.
ஃபோன்ல தான். ஆமா ஆமா.
அப்போ அவங்களுக்கு தேவை நல்ல விஷயம், கெட்ட விஷயம், நல்லது கெட்டது, ப்ளஸ் ஆர் மைனஸு டைரெக்டாக அவங்களுக்கு செய்யணும்னு தான் நான் ஒன்று ஒன்றும் துல்லியமாக சொல்லிட்டு வரேன்.
ம் ம் ம்
ஸோ அதனால் வந்து இந்த நான் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்தவருக்காகலாம் நான் இங்கே சொல்லலை. கஷ்டப்படுற மக்கள் நல்லா இருக்கணும். எதை எது எது பண்ணோம், எது பண்ணக்கூடாது, எது பண்ணால் பின் விளைவுகள் என்ன வரும்.
ம் ம்
ஸோ வரமுன் காப்போம். நம்ம பிள்ளைங்க, நம்ம நம்ம மக்களை நம்ம தான் காப்பாற்றணும் இல்லைங்களா?
ம் ம் ம்
ஸோ நம்மளுக்கு வந்து உலகத்தில் வாழணும், பிறந்தோம், இருந்தோம், சம்பாரிச்சோம், எப்படி வேணாலும் போகலாம். இல்லை நம்ம மக்களுக்கு எதனா ஒன்று செய்யணும். நம்ம நான் இப்போ எவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, சரிங்களா?
ஆமா.
அவங்களுக்கு எனக்கு எந்த ஒரு கம்யூனிகேஷனும் கிடையாது, அண்ணனும் தம்பியும் கிடையாது என்னை ஃபாலோ பண்ணி பார்க்கணுன்னு.
ம். ம்.
பட் அவங்களுக்கு நம்ம சொல்கிற விஷயம் வந்து யூஸ் ஆகுது.
ம்.
சில பேர் அதை லைக் பண்ணுறாங்க, ஃபாலோவர்ஸ் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணி இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மக்களுக்கு நம்ம ஒரு ஒரு விஷயமும் சொல்கிறோம். புதுசாக உள்ள ஃபாலோவர்ஸ்க்கும் சரி, இல்லை ஆல்ரெடி இருக்கிற ஃபாலோவர்ஸ்க்கும் சரி சொல்லிட்டு இருக்கோம். பட் எல்லாமே கரெக்டாக ஃபாலோவும் பண்ணுறாங்க.
ம்.
எப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுவாங்க, ப்ளஸ் கிளைண்ட்டாக ஆஃபீஸ்க்கு வராங்க இல்லையா, எல்லாமே சொல்லுவாங்க, போய் நான் உங்கள் ஃபாலோவர்ஸ் போய் ஃபாலோவர்ஸ் போய் அப்படின்னு.
நேர்ல வரவங்களாங்க. ம்.
அதுக்காக தான் சொல்கிறது மக்களே. இது திருப்பியும் சொல்கிறேன், இது எங் முஸ்லீம் ஆகட்டும் ஹிந்து ஆகட்டும், இது இவங்களுக்காக அவங்களுக்கு கிடையாது. நான் சொல்கிற விஷயம் காமனாக சொல்கிறேன். இந்த வீடியோ யார் பார்க்குறீங்களோ அது உங்களுக்கான தான், நீங்கள் ஏற்றுக்குங்க. ஸோ மக்களுக்கு சொல்ல வர இதுதான் விஷயம். இது ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்னு இங்கே பாரபட்சம் கிடையாது, எல்லாமே மக்கள் தான். சொல்கிற விஷயத்த உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்களுக்கு தேவை இருந்தால் இது தாராளமாக நீங்கள் நான் சொல்கிறத தயவு செஞ்சு பண்ணுங்கள். நான் சொல்கிற ஒரு ஒரு பரிகாரமும் ஒரு ஒரு விஷயமும் எல்லாமே இல்லை வந்து லட்சக்கணக்கிலையோ நீங்கள் கோடிக்கணக்கில் செலவு பண்ண போகிற விஷயமே கிடையாது. எல்லாமே அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, அவ்வளோதான். ஒரு மாந்திரிகர்கிட்டயோ இல்லை என்கிட்டயோ இல்லை எந்த விஷயத்துக்கு போனாலுமே ஒரு ஃபீஸுனாவது ஒன்று கொடுக்கணும். ஆனால் நான் சொல்கிற பரிகாரம் எல்லாமே நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா இரநூறுவா முந்நூறுவாலே வேலை முடிஞ்சிடும். என்ன அதை செய்யக்கூடிய ஒரு பொறுமை உங்ககிட்ட இருக்கணும். பொறுமை இருக்கணும். ரெண்டாவது அது மேலே இருக்கணும் நம்பிக்கை இருக்கணும். என்னடா ஒரு விளக்கேற்றுறோம், விளக்கேற்றி நம்ம வேண்டுன்னா நடந்துருமா? விளக்கி அங்கே விஷயம் கிடையாது. நீ வேண்டுறீங்க பாருங்க, டைம் ஒதுக்குறீங்க பாருங்க, அந்த விஷயம்தான்.
அந்த ஆத்மார்த்தம்.
அந்த ஆத்மாத்மா உட்காந்து பொறுப்பாக குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்து ஒரு விளக்கேற்றுறதோ, ஒரு தொழுவுறதோ, ஒரு சாமி கும்பிட்றதோ, ஒரு கோவிலுக்கு போகிறதோ, எதெல்லாம் நம்ம நம்பிக்கையை வச்சு பண்ணுறோமோ அது எல்லாமே நம்மளை ஒரு லெவலில் கொண்டு போயிடும். ஸோ நம்பிக்கை தான் எல்லாமே. ஸோ இப்போ வரும் கார்த்திகை ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இது வீட்டில் இருக்க பெண்கள் முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு வேலை. தன் த அப்பாவுக்காகவும் சரி, தன் அண்ணனுக்காகவும் சரி, தன் கணவருக்காகவும் இந்த விஷயத்தை நம்ம செய்யலாம். ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லை. நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி விளக்கு ஏற்றுவாங்க, எல்லாம் ஏற்றுவாங்க. பட்டு கார் இந்த கார்த்திகை மாதம்னாலே அந்த ஒரு தீபத்துக்கு ஒரு ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
கார்த்திகை தீபம் அப்படின்ற அந்த தீபத்துக்கே மாதம் வந்தது.
ம்.
ஸோ அந்த வரலாறு வரும்போது கார்த்திகை மாதம் அப்படின்னா அந்த கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஒன்று முதல் நாள். ஸோ அப்போ நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஈவினிங் கரெக்டாக அஞ்சரை மணிக்கு மேலே ஒரு ஒம்பது ஒம்பதரைக்குள்ளே ஒரு மூணு மணி நேரமாவது அந்த விளக்கு எரியணும்.
ம்.
ஸோ இது செய்யக்கூடிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த மண்பானை செய்கிற கடைக்கு போயிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இந்த பானை முறை மடக்கு மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா விளக்கே பெரிய விளக்கு மாதிரி மடக்கு மாதிரின்னு சொல்லுவாங்க. மடக்குன்னு கேட்டாலே தருவாங்க. ஸோ மடக்குன்ற மண்பானை செய்கிற கல்லை வாங்கி அதை பார்த்தீங்கன்னா அதில் மஞ்சள் மஞ்சள் தண்ணியில் கரைச்சி ஃபுல்லாகவே நீங்கள் அதை பெயிண்ட் அடிக்கிற மாதிரி லைட்டாக பூசின மாதிரி லைட்டாக உள்ளேயும் சரி வெளியிலும் சரி ஃபுல்லாகவே பூசிடணும், மஞ்சளாகிடணும். அதை மதியானம் மதியானமே வாங்கி மதியானமே பூசி வச்சிருங்க வெயிலில். ஸோ ஈவினிங் ஒரு ப ஒன் ஹவரில் பத்து நிமிஷத்தில் அது காஞ்சிரும். ஆஃப் அன் ஹவர்லேயே காஞ்சதுக்கப்புறம் கல் உப்பு வீட்டில் இருக்க நீங்கள் ரெண்டு கிலோ வாங்கி வச்சுருந்தா கூட அந்த உப்பை பயன்படுத்தக்கூடாது.
ஆமா.
புதுசாக உப்பு வாங்கி அதை அப்படியே அழகாக பருவலாக போட்டு நல்லா மூ மேலே மூடின மாதிரி நல்லா ஃபுல்லாக உப்பு போட்டு அதில் நடுவில் ஒரு சின்ன விளக்கு, அகல் விளக்கு, அதுவும் புது விளக்கு தான். புது மடக்கு, புது விளக்கு, புதுசாக உப்பு, ஸோ ஒரு பஞ்சு வச்ச மாதிரி ஒரு திரி, அதை வாங்கி நீங்களும் கூட செய்யலாம். இல்லை பஞ்சு திரி இல்லை நார்மல் திரி கூட சரி வைக்கலாம். ஏற்ற வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா, ஸோ ஏற்ற வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா வாசலுக்கு வெளியில் சென்டராகவும் வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். ஆக மொத்தத்தில் வாசலுக்கு வெளியிலேருந்து ரோடை பார்த்த மாதிரியோ இல்லை மெயின் கேட்டை பார்த்த மாதிரியோ வெளியில் வச்சு தீபம் வந்து உள்ளே பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது, வெளியில் பார்த்த மாதிரி எரியணும். இதை கரெக்டாக எப்போ ஏற்றணும்னா அஞ்சரை மணிக்கெலாம் ஏற்றிடணும். மறந்துடாதீங்க மக்கள். அஞ்சரை மணிக்கு ஏற்றி மூணு மணி நேரமாவது வரணும். ஸோ ஆறரை ஏழரை எட்டரை மறந்துட்டால் ஒம்பது கூட வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா வைக்கலாம் சொன்னால் கம்மியாக வைக்காதீங்க. மூணு மணி நேரம் அது அணையாத மாதிரி மேக்ஸிமம் பார்த்துக்குங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான வேலை தான் இது. பண்ணிங்கன்னா வீட்டில் இருக்க ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் மனசில் சும்மா ஏற்றுமான்னு கேட்டால் கிடையாது, மனசில் வேண்டிக்கிங்க. ஒரு பிஸ்னஸ் விஷயமாவும் சரி, தொழில் விஷயமாவும் சரி, வியாபார விஷயமாவும் சரி. ஏன்னா வீட்டில் தீபன்றதே ஒரு ஸ்பெஷல். அதில் உங்கள் ஹஸ்பண்டுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் வேண்டலாம். ஆண்களுக்கு தேவையான விஷயம் நம்ம பெண்கள் செய்யும்போது ஆண்களுக்காக நம்ம வேண்டணும். தன் தான் கடன் அதிகமாக இருக்குது, ஸோ லோன் இருக்குது, வேலை இல்லை, வருமானம் இல்லை, எதுக்காக வேண்டுங்களோ மனசார வேண்டிக்கிட்டு அந்த தீபத்தை பண்ணி ஏற்றும் போது ஆத்மாத்மா ஒரு அஞ்சு நிமிஷம் ஏற்றுங்க. ரொம்ப பெருசாக திருப்பி சொல்கிறேன், பானை கடைக்கு போகணும், மடக்குன்னு ஒன்று வாங்கணும், மஞ்சள் பூசிடணும், காய வச்சிடணும், ஒரு கொஞ்சம் உப்பு வாங்கி ஃபுல்லாக பரவலாக போட்டுட்டு மேலே நடுவில் ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் ஒரு திரி ஒன்று வச்சு நல்லா ஊற்றி நீங்கள் ஏற்றிடணும். வாசலை பார்த்த மாதிரி வச்சிடணும். கரெக்டாக மூணு மணி நேரம் அந்த விளக்கு ஏறிடணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கான மாதமாக சிறந்த மாதமாக இருக்கும். ஏன்னா என்னென்ன விஷயம் முடி முடியாமல் இருக்கோ, எதெல்லாம் தடைப்பட்டு போயிருக்கோ, என்னென்ன விஷயம் தடங்களாகி போயிருக்கோ, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். ஸோ முழு நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப ரொம்ப சிறப்பு பாய். அற்புதமான தகவலா கொடுத்திருக்கீங்க. கார்த்திகை முதல் நாள் ஏற்ற வேண்டிய தீபம், நீங்க சொன்ன மாதிரி கார்த்திகை மாசம் முழுவதே தீபத்திற்கான மாசம் தான். அதுல முதல் நாள் நம்ம அழகா தீபம் ஏற்றி, அதுவும் கல்லுப்பு தீபம் ஏற்றி எப்படி துவங்குவது அப்படின்னு அற்புதமான பதிவா கொடுத்ததற்கு நன்றி பாய்.
நன்றிம்மா.